எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று இருக்கிறது. சமாதானமா இருங்க. உங்களை சமாதான கேடு கேடு உண்டாக்கும்படி நபர்கள் எழுந்து வந்தால் கூட நீங்க சோர்ந்து போகாதீங்க. சமாதானத்தோடு இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் ரொம்ப வேதனைப்படாதீங்க, ரொம்ப துக்கப்படாதீங்க. ஒரு ஒரு சாட்சியை உங்களுக்கு சொல்றேன். ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஊழியக்காரர், அவர் வந்து சபையை கட்டி கொண்டிருந்தார். சபை கட்டி பாதியில அந்த வேலை நடந்து கொண்டு சபையே இருக்குது. அப்போ இந்த ஊழியக்காரர் வந்து வெளியே வந்து ஒரு மீட்டிங்காண்டி வெளியே வந்துட்டார். அந்த ஏரியால பிரபல ரவுடி ஒருவன் இருந்தான். அவன் பயங்கரமான ரவுடி. அவன் வந்து எப்ப துட்டு கேட்டாலும் எல்லாரும் ரூபா கொடுக்கணும். ரூபா கொடுக்கலன்னா ரொம்ப பிரச்சனை பண்ணுவான். ரோட்ல வண்டியை நிப்பாட்டிக்கிட்டு அடிக்கிறதும் வேதனைப்படுத்துறதுமா இருப்பான். அந்த சபை மக்களை ரொம்ப துன்புறுத்திக்கிட்டே இருப்பான். இவர் இவர் அந்த வெளியே போன சமயத்துல அவன் வந்து அந்த சர்ச்சில் உட்காந்துக்கிட்டு நடுவுல உட்காந்துக்கிட்டு பணத்தை கொடுன்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட அவன் காசை கொடுத்து ஏதாவது பண்ணி எப்படியாவது வெளியே வந்துடுறான். ஒண்ணுமே இல்லாம பண்ணிடுறான். இந்த ஊழிய ஏழை ஊழியக்காரன் எவ்வளவோ பிரயாசப்படுறாரு. ஐயா தாங்க முடியல, என்ன தாங்க முடியல, என்னால தாங்க முடியலன்னு ரொம்ப அழுதுட்டே இருந்திருக்காரு. இவன் கடைசியா வந்து இப்படி சர்ச்சில் உட்காந்துருக்கிறான், துட்டு கொடுன்னு சொல்லி சர்ச்சு பாக்ஸ் எல்லாம் உடைக்கிறான்னு சொல்லி அவருக்கு போன் போட்டோன்னு என்ன பண்ணுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இவர் முழிச்சுக்கிட்டு அங்க உள்ளவங்களாம் முழிச்சுட்டு இருக்கும்போது இவர் அப்படியே கார்ல சாஞ்சி படுத்துட்டு கண்ணீர் வடிச்சு, தேவா இரக்கம் இல்லையோ, தேவனே எனக்கு இறங்க மாட்டேரோ, ஊழியத்தை தானே சேவை, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, எனக்கு ஏன் இந்த போராட்டம், இவன் வந்து எப்ப பார்த்தாலும் என்னை வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்கான், இவன் எப்போ வந்தாலும் எனக்கு துக்கப்படுத்தும்படி ஒவ்வொரு காரியத்தையும் செய்யறான், நீ எவ்வளவு காலம்தான் பார்த்து கொண்டு இருப்பீர் ஆண்டவனேன்னு சொல்லி ஏங்கி ஏங்கி கார்ல போற மனுஷன் அழுதுகிட்டே போனாராம். ஆண்டவருடைய குரல் கேட்டதான், தம்பி ஒரு பதினஞ்சு நிமிஷம் என்னை வந்து ஆராதி, என்னை துதி, ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆண்டவர் சொன்னாராம். இவர் வேதனை தாங்க முடியல, துக்கம் தாங்க முடியல, சபை மக்களுக்கு என்ன சொல்ல ஒன்றும் தெரியல. அவர் ஒண்ணுமே சொல்லாம பாட்டு பாடினாராம். காக்கும் கரங்கள் உண்டெனக்கு காத்திடுவார் கிருபையால்னு சொல்லி கண்ணீரோடு அந்த ஏக்கத்துல ஏங்கி ஏங்கி பாடினாராம், காக்கும் கரங்கள் உண்டெனக்குன்னு. கரெக்டா கால் மணி நேரம் கழிச்சு, ஒரு கால் மணி நேரம் பதினேழு நிமிஷம் வச்சுக்கோங்களேன், போன் வந்துச்சான். இவர் வேதனையோட எடுக்க போறாராம், என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி, என்ன சொல்ல அப்படின்னு சொல்லி எடுத்தாராம். பிரைஸ் the Lord அப்படின்னாங்களாம். என்ன பிரைஸ் the Lord அப்படின்னு கேட்டாங்களாம். இல்ல சார், இவன் ரோட்ல வண்டியை விட்டுட்டு வந்திருக்கான், எஸ்பி அந்த நேரம் பார்த்து வந்திருக்காரு, வண்டி எடுக்க சொன்னா எஸ்பிட்ட போய் அப்புறம் செய்வேன் என்ன செய்வேன்னு கேட்டிருக்காரு. சும்மா சாதாரண எஸ்ஐ லெவல்ல நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவன் காசு கொடுத்து இது பண்ணிக்கிட்டான். எஸ்பிட்ட பாச்சா பழிக்குமா? எஸ்பி செவுட்ல ரெண்டு எழுத்து உள்ளுத்தி போட்டாரு. அவன் ரிமாண்ட்ல பண்ணிட்டாங்க, ஆறு மாசத்துக்கு ஜாமீனே வர முடியாத மாதிரி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
அது போக அந்த நேரத்துல கஞ்சா அடிச்சிருந்தாங்க, கஞ்சா எங்க கிடைக்குதுன்னு சொல்லி கஞ்சா கேஸையும் போட்டாங்க. இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு உள்ளதான் கிடக்கணும், வெளியே வரவே முடியாது, இனி சபையில ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். இங்க ஒரு ஒரே ஏங்கி ஏங்கி அழுதவர் ஏங்கி ஏங்கி சிரிக்க ஆரம்பிச்சாராம். ஆண்டவனே என்ன ஆண்டவனே இப்படி பண்ணிட்டீங்க? ஒரு லிமிட் எல்லாத்துக்கும் தான். உங்களை பகைக்கிற மக்கள் உங்களை வேதனைப்படுத்திட்டு இருக்காங்களே, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் உண்டு. இம்மட்டுவா மிஞ்சி வந்துடாத, உன்னுடைய எல்கை கோடு நான் உனக்கு வச்சிருக்கிறேன், எல்கையை தாண்டி வந்துடாத. உன் பிடரி என் பிள்ளையின் கையில் இல்ல, என் கையில இருக்கு, பிச்சு எரிஞ்சிடும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாரு. அதேதான் இன்றைக்கு வேத வசனத்தில் ஆண்டவர் கூறுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதில் பதினேழாவது பதினைஞ்சாவது வசனம். ஆனாலும் அவர்களுடைய பட்டயம் அவர்களுடைய இருதயத்திற்குள் உருவி போகும், அவருடைய இருதயத்துக்குள்ள போயிரும், குத்தி தூக்கிறவன் ஆண்டவர் சொல்கிறார். அவன் இருதயத்துக்குள்ள போகும். அவன் அவன் செய்கிற தீமை அவனுடைய அக்கிரமமே அவன் தலையில வந்து இறங்கி எப்படி அந்த ஊழியக்காரருக்கு ஆஹ் வேதனைப்படுத்திட்டே இருந்தான். ஒரே நாள் ஆண்டவர் ஒரு நாள் கூட சொல்ல முடியாது, மிஞ்சி மிஞ்சி போனா பதினஞ்சு நிமிஷம் ஆண்டவர் ஜெபம் பண்ண சொன்னாரு. பதினஞ்சே நிமிஷத்துல அவனுடைய நிலைமை ஆண்டவர் தலைகீழ மாத்திட்டாரு. அவரு கார்ல வரும்போது யோசிச்சுட்டே வந்தாரா, இது எப்படி நடந்துச்சு, இது எப்படி நடந்துச்சு? ஆனா ஏன்னா அவரு சர்ச்சை வந்து எண்டு, ரோடு எண்டு, எஸ்பி அங்க வரணும்னு அவசியம் கிடையாது. அது ஒரு சின்ன ரோடு, பைக் வந்து கிடலாம், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு கார் வந்து கிடலாமா. ஆஹ் எண்டுல தான் இவங்க சர்ச்சு. இவங்க சர்ச்சுக்கு அங்கிட்டு பாதையே கிடையாதாம். எஸ்பி எதுக்கு அங்கிட்டு வந்தாரு? இவங்களுக்கு இதே தான் இவங்க யோசிச்சிருவாங்க, எஸ்பி எதுக்கு அங்க வந்தாரு? இன்ன வரைக்கும் அவர் விட தெரியலையா? யார வந்து அனுப்புனா அந்த பிரச்சனை தீரும்னு ஆண்டவருக்கு தெரியும். அவர்களை அனுப்புவார், அந்த தேவதூதனை அனுப்புவார், அந்த மிகாவலை அனுப்புவார். அப்பொழுது அவன் பட்டயத்தை உருவும் பொழுது சிதறடிந்து போவார்கள். உங்களை பாய்க்கிறவர்கள், உங்களை யுத்தம் செய்ய நினைக்கிறவர்கள், நீ நல்லா இருந்தா சரிதான் சொல்லி பார்த்து உனக்கு விரோதமாய் சாட்சியிடும் பொழுது கர்த்தர் எழுந்து வந்து அவனை நான் வாழ வைப்பேன், உனக்கு முன்பு நான் நிலைநிற்பேன்னு சொல்லி அவனை ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போகாதீங்க, மன நொந்து போகாதீங்க, எனக்கு ஏன் இப்படி எரிச்சல் அடையாதீங்க. எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் செலுத்துங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இன்னும் கொஞ்ச நாட்கள் தான். துன்மார்க்கன் இருக்கவே மாட்டான். நீங்க சமாதானத்தோட போவீங்க. உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க. ஒவ்வொரு பிரச்சனை வரும் பொழுது நீங்க ஒவ்வொரு அடியை மேல எடுத்துக்கொண்டே தான் போயிட்டே இருப்பீங்க. கீழே போய்கிட்டே இருந்திருக்க மாட்டீங்க. நீங்க நல்லா பாருங்க உங்க வாழ்க்கையை. கொஞ்சம் கொஞ்சமா உயர்வு வந்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா பண பிரச்சனை மாறிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா பரிசுத்தமா மாறிக்கிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமா கர்த்தரை தேடிக்கொண்டே இருப்பீங்க. ஆசீர்வாதத்துக்காக கர்த்தரை தேட மாட்டீங்க. ஆண்டவரோடு இசைஞ்சு கொண்டே இருப்பீங்க. ஆண்டவரை தேடிக்கொண்டே இருப்பீங்க. ஆண்டவரை எங்க தரிசிக்கலாம்னு ஓடுவீங்க. ஆண்டவரோடு நிற்க பார்ப்பீங்க. ஒவ்வொரு பிரச்சனையும் ஆண்டவர் மாத்த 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 நீங்க ஆண்டவர்கிட்டே தான் போய்கிட்டே இருப்பீங்க. அதுக்காக தான் ஆண்டவர் அந்த பிரச்சனையை அனுபவித்திருக்கிறார். நீ இவ்வளவு காலம் முடங்கி கிடந்துட்டா என்ன செஞ்சாலும் எழும்ப மாட்டேங்க. ஒரு பிரச்சனையை கொடுக்குறேன், எங்க போனாலும் தீர்வு வராது. என்கிட்ட வா, பிரச்சனை சமூகமா முடிச்சு விட்டுருவேன், உனக்கு செலவில்லாம பண்ணி விட்டுருவேன்.
உங்களை யார் வேதனைப்படுத்த ஆண்டவர் விட மாட்டார். தேவன் உங்களுக்கு நன்மை மாத்திரம் செய்வார். நீங்க யாரையும் தீங்கு செய்யாதீங்க. உங்களை யாரும் துக்கப்படுத்தினாலும் அவங்களை துக்கப்படுத்த நீங்க விடாதீங்க. நீங்க அவங்களை தீமை செய்யாதீங்க. நீங்க சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழும்படி கர்த்தர் அனுக்கிரகம் செய்வார். சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற ஆண்டவரே, எத்தனையோ ஜனங்கள் வேதனையோடு துக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கிறாங்கப்பா. பிள்ளைகளுடைய வேதனையை மாற்று, என்னுடைய வேதனை மாறாதா, எப்போதுக்கும் மாறாதான்னு சொல்லி மனம் நொந்து கலங்கி நிற்கிறாங்க ஏசப்பா. இந்த பிள்ளைகளுடைய வேதனையும் துக்கத்தையும் மாற்றுங்க, நன்மையினால் முடி சூட்டுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. தெய்வமே நீர் உயர்த்தி நிறுத்துங்க. கலங்கி நிற்கிற காரியங்கள் எல்லாம் தெளிவாய் மாறட்டும், வாழ்க்கை பிரகாசமுள்ளதாய் மாறட்டும். நம்பின வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி மகிழ பண்ணுவீராக சொல்லி ஜெபிக்கிறேன். நான் உன்னை மகிழவே மகிழ பண்ணுவேன் சொன்ன வேத வாக்கியம் இந்த பிள்ளையோட வாழ்க்கையில நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பலப்படுத்துங்க, சகாயம் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க, உயர்த்தி நிறுத்துங்க, காத்து கொண்டு வழிநடத்துங்க. ரட்சகரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க சோர்ந்து போகாதீங்க, பிரச்சனையை நினைத்து நொந்து போகாதீங்க. எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. அந்த காலத்தில் கர்த்தர் அறுத்தெறிந்து குறித்த காலத்தில் எல்லா தரிசனமும் நிறைவேறும். சோர்ந்து மாத்திரம் போகாதீங்க. God bless you.